வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, 40 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள். இதுதாங்க அருணோதயா மால். இது போன மாதம் தான் ஓப்பன் பண்ணியிருக்குது. இந்த மால்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் 40 சென்ட்டுங்க, செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த தார் ரோடு அருணோதயா மால்லேருந்து வரக்கூடிய இந்த தார் ரோட்லேயே வந்தோம்னா நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அந்த ஓட்டு வீடு தெரியுது பாருங்க. கடைசியில் ஒரு காடு தள்ளி அந்த ஓட்டு வீடு தெரியுது பாருங்கள், அதுதான் பூமிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளிங்க. இந்த தார் ரோடு அருணோதயா மால் இங்கேருந்து 1 கிலோமீட்டருங்க. இந்த தார் ரோட்டில் போனோம்னா தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி. பாருங்கள், இந்த மண் ரோட்டில் போகணும். இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடுங்க. 20 அடி ரோட்டில் போனோம்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அந்த ஓட்டு வீடு தெரியுது பாருங்கள், அதுதாங்க அங்கே அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், அந்த மண் ரோட்டில் வந்தோம்னா இதுதாங்க அந்த பூமி. பாருங்கள், அந்த வீடு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த வீடு, அந்த கார் செட்டு, அந்த டாய்லெட், பாத்ரூம் இதெல்லாம் சேர்ந்து நம்ம பூமிக்குள்ளே வருங்க. இதுதான் அத்துங்க. அந்த கார் செட்லேருந்து அத்து அப்படியே இந்த மண் ரோடு 20 அடிங்க. மொத்தம் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 120 அடிங்க. அத்துக்கல்ல காமிக்கிறேன். அந்த கார் செட்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ரோடு பேஸ் 120 அடிங்க. பாருங்கள், இந்த பூமி தான் செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா போர் போட்டிங்கன்னா ஒரு 200 அடியிலேயே தண்ணி வருங்க. இது வந்து வெறுங்காடுங்க. 4-5 தென்னை மரம், கொய்யா மரம் இது மட்டும்தான் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த பூமி தான் 120 அடி ரோடு பேஸுங்க. 40 சென்ட் விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க அத்துக்கல். அந்த கார் செட்லேருந்து இது வரைக்கும் அத்துக்கல்லுங்க. ஒரு சென்ட்டின் விலை 1,50,000ங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.